மாவட்டத்துக்கான பதினோரு புதிய அறிவிப்புகளை நான் இங்கே வெளியிட விரும்புகிறேன். முதல் அறிவிப்பு, சாத்தனூர் அணையோட உபரி நீரை நந்தன் கால்வாயில இணைக்கிறதுக்கான ஊட்டு கால்வாய் அமைக்கணும்னு செஞ்சி, விக்கிரவாண்டி, விழுப்புரம், வானூர், பெண்ணாத்தூர் மற்றும் திருவண்ணாமலை பகுதி உழவர் பெருமக்கள் பல ஆண்டு காலமாக கோரிக்கை வச்சுட்டு இருக்காங்க. இந்த நீண்ட காலம் நீண்ட கால கோரிக்கையை நிறைவேற்றுற வகையில் முன்னூத்தி நாலு கோடி ரூபாய் செலவில் நந்தன் கால்வாய் திட்டம் செயல்படுத்தப்படும். இரண்டாவது அறிவிப்பு, விழுப்புரம் வட்டத்தில் கடந்த ஆட்சி காலத்தில் கட்டப்பட்டு வெள்ளத்தால் சேதமடைஞ்ச தலவானூர் அணைக்கட்டு எண்பத்தி நாலு கோடி ரூபாய் செலவில் புனரமைக்கப்படும். மூன்றாவது அறிவிப்பு, கண்டமங்கலம் ஊராட்சி ஒன்றியத்தில் சங்கராபாணி ஆற்றின் குறுக்கே வழுதாவூர் அருகில முப்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தடுப்பணை அமைக்கப்படும். நான்காவது அறிவிப்பு, காணை மற்றும் கோலியனூர் ஒன்றியங்களில் இருக்கிற இருபத்தி ஒன்பது கிராம மக்கள் பயன்பெறக்கூடிய வகையில் முப்பத்தைந்து கோடி ரூபாய் செலவில் புதிய கூட்டுக்குடிநீர் திட்டம் செயல்படுத்தப்படும். ஐந்தாவது அறிவிப்பு, விக்கிரவாண்டி பேரூராட்சியில் இருக்கிற கக்கன் நகரில் ஒரு கோடி ஐம்பது லட்சம் ரூபாய் செலவில் பல்நோக்கு சமுதாய கூடம் அமைக்கப்படும். ஆறாவது அறிவிப்பு, செஞ்சி மற்றும் மரக்காணத்தில் தலா ஐந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய அரசு தொழிற்பயிற்சி நிலையங்கள் தொடங்கப்படும். ஏழாவது அறிவிப்பு, திருவாமத்தூர் திருவாமாத்தூர் அபிராமேஸ்வரர் கோயில் இடத்துல இந்து சமய அறநிலையத்துறையின் சார்பில் நான்கு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் திருமண மண்டபம், சமையற்கூடம் மற்றும் உணவருந்துமிடம் ஆகியவை அமைக்கப்படும். எட்டாவது அறிவிப்பு, விழுப்புரம் நகராட்சி எல்லைக்குட்பட்ட சாலாமேடு பகுதி மக்களோட நீண்ட நாள் கோரிக்கை நிறைவேற்றுற வகையில் ஐந்து கோடி ரூபாய் செலவில் திருப்பாச்சனூர் ஆற்றுப்படுகையிலிருந்து குடிநீர் வழங்கப்படும். ஒன்பதாவது அறிவிப்பு, விழுப்புரம் நகராட்சியின் பழம்பெரும் அலுவலக கட்டடம் ரெண்டு கோடி ரூபாய் செலவில் பொதுமக்களுக்கு பயன்படுகிற வகையில் டவுன் ஹாலாக மாற்றப்படும். பத்தாவது அறிவிப்பு, தென்னமாதேவி அயனாம்பாளையம் கிராமங்களில் பம்பை ஆற்றின் வடகரையில் சங்ககால தொல்பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இந்த பகுதிகளில் தொடர்ந்து அகழ்வாராய்ச்சி பணிகள் மேற்கொள்ளப்படும். பதினோராவது அறிவிப்பு, வீடூர் அணையிலிருந்து மயிலம் பாதிர புலியூர் வழியாக செல்லும் பதினைந்து கிலோமீட்டர் சாலை எட்டு கோடி ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் மேம்படுத்தப்படும்.